தொழில் வளர்ச்சியிலேருந்து அப்துல் ரஹீம் பேசுகிறேங்க. இன்னைக்கு ஃபேமஸான ஒரு மேமை தான் சந்திக்க வரோம். யார் கேட்குறீங்களா? ஷம்ஷிகா மேம் தான். ஒரு அருமையான ஒரு ஃபீல்டில் எவ்வளோ இன்றைக்கி ஜெயிச்சு அவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்களோட ப்ரொஃபஷனலை பற்றி தான் பேச போகிறாங்க. அதே இல்லாங்க நம்மளோட சிஎம் கிட்டே அவங்க அவார்டு வாங்கியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் கேட்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் மேம், எப்படி இருக்கிறீங்க? மேம், உங்கள் பேர், இந்த துறைக்கு எப்படி வந்தீங்க, அதை பற்றியெல்லாம் சொல்லுங்கள் மேடம்.
ஹாய், வணக்கம். ஸோ எங்களோட துறை கம்பெனி பேர் வந்து ட்ரீம் ஒன் ஸ்டுடியோஸ். நாங்கள் வந்து இமர்சிவ் டெக்னாலஜி க்யூரேட் பண்ணி கொடுக்குற கம்பெனி நாங்கள்.
ம் ம்
ஸோ என்ன பண்ணுவோம்னா, யூனிக்கான technologies like holographs, V R, A R, X R, இதுக்கு எங்களோட ஓன் கண்டென்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி யாருக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை வந்து ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம் டெக்னாலஜி.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் எங்களுக்கு வந்து கலைஞர் சென்டினரி பார்க்கில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அங்கே வந்து நம்ம வேர்ல்ட் செகண்ட் லார்ஜஸ்ட் ஹோலோகிராஃப் நாங்கள் கிரியேட் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஓகே சூப்பர். ம்
ஸோ அவங்களுக்கு வந்து they wanted to show unique ஒரு அஹ் இப்போ நம்மளோட ஸ்டேட்டோட யூனிக்கான இப்போ எக்ஸ்போர்ட்ஸ் அண்ட் இம்போர்ட்ஸ், நம்மளோட ஸ்டேட்டோட வெஜிடபிள்ஸ் லைக் மா, பலா, வாழை, அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில வந்து காமிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்
ஸோ அப்போதான் வந்து இந்த idea of phantasmagoric you know panoramic holograph பண்ற ஒரு ஐடியா வந்து வந்திருந்துச்சு.
ம் ம்
ஸோ அதில் வந்து நாங்கள் வந்து we created இந்த மாதிரி கியூரேட் பிக்கப் ஆகாதா? ஓகே.
ம் ஃப்ளோட்.
ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிக்கான அந்த ஆஹ், நம்மளோட ஸ்டேட் ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை வந்து ஷோகேஸ் பண்ணுறது தான் நம்ம அந்த இதில் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம்.
ம் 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 ம்
ஸோ அதை தவிர்த்து we also provided and Unreal three sixty ரூம்னு சொல்லிட்டு ஒரு வேன்கோ இன்டர்நேஷ்னலி லெவலில் நீங்கள் பார்க்கும்போது வேன்கோ மியூசியம்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பிரபலமாக வந்துட்டு இருந்துச்சு.
ம் ஓகே.
ஸோ சென்னையில் கூட அவங்க வேன்கோ வந்து ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. லைக் ஒரு ஒன் இயர் இந்த பண்ணுற இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் இயர் ஆகும், அதை ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி கான்செப்ட்ல பட் நம்மளோட டேன்ஹோடா டிபார்ட்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃப்ளவர் தீம் பேஸ்ல பண்ண முடியுமான்னு சொல்லி செக் பண்ணும்போது எஸ் பண்ண முடியும்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம்
Because we are like we create the content.
O super. ம் ம்
அதனால அவங்க அஹ், கேட்டிருக்கிற போது we also அந்த அந்த அவங்க கேட்டிருந்த அந்த தீம்ல ஸோ ஃப்ளவர்ஸை வச்சு நம்ம என்ன நல்லா வித்தியாசமா பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ வேன்கோ மியூசியம் பண்ணும்போது அவங்களோட ஒர்க் வந்து வெறும் ப்ரொஜெக்ஷன்ஸ் பேஸ்ட் மட்டும்தான் இருந்துச்சு.
ம் பண்ணலாண்ணா வித்தியாசம். ஓகே.
பட் நாங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி இப்போ அந்த ஃப்ளவரை நீங்கள் டச் பண்ணீங்கன்னா அந்த ஃப்ளவரே ப்ளூம் ஆகும்.
ஓ
ஸோ அங்கே இருக்கிற பட்டர்ஃப்ளையை நீங்கள் டேப் பண்ணீங்கன்னா அந்த பட்டர்ஃப்ளை பறந்து போகும். ஸோ அந்த மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ராவாக அது க்ரியேட்டிவாக நாங்கள் வந்து க்யூரேட் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஆ ம் ஆ சூப்பர்.
ஸோ அங்கே ஒர்க் பண்ணி அந்த அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ராஜெக்டை முடிச்சதுக்காக தான் we received an appreciation award from Chief Minister.
ம் சரி, Super madam.
So Kalaignar centenary பார்க்கில் ஒர்க் பண்ண அந்த எத்- அத்தனை மெயின் லீட்ஸ் யார் யார் அவங்க அங்கே ஒர்க் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே அப்ரிசியேஷன் அவார்ட் எங்களுக்கு கிடைச்சது.
ம் ம் இந்த ஃபீல்டு எடுக்கும்போது எப்படி இதை அனலைஸ் பண்ணீங்க? ஃபஸ்ட் டைம் நீங்கள் பணம் கேட்க போனால் வாய்ப்பு வந்திருக்கு போனால் எப்படி அனலைஸ் பண்ணீங்க?
Analyse in the sense like எப்படி?
எப்படி எப்படி இருந்தது உங்களுக்கு? இப்ப என்ன சொல்றது, எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது? இது ப்ராஜெக்ட் கிடைக்குது, நம்ம பண்ண முடியும், அந்த இது எப்படி எதிர்பார்ப்பு இருந்தது?
ஸோ அது ஆக்சுவலி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு.
ம்.
எங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அந்த நாங்கள் ஒர்க் பண்ண அந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா it's a very two hundred year old church அது. ஸோ அந்த சர்ச்சில் அந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி, ஸோ அதெல்லாம் எல்லாம் பயங்கர ஹெவி மிஷினரிஸ்.
ம். ம்.
ஸோ ஆல்மோஸ்ட் அது ஒரு சிக்ஸ் ஃபீட், ஒரு டிவைஸ் மட்டுமே ஒரு சிக்ஸ் ஃபீட் ஹைட்ல இருக்கும். அந்த அவ்வளோ வெயிட்டும் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அந்த அத்தனை பீசஸ் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் டிவைசஸ் நம்ம அந்த மாதிரி ஒரு ஓல்டு பில்டிங்ல ஒர்க் பண்ணும்போது we ஆல்சோ have ஹைட்ல வேற நாங்கள் பிளேஸ்மெண்ட் பண்றோம்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஹெவி ஒர்க் அந்த மாதிரி அங்கே பண்ணும்போது we also have to see the safety of structural integrity.
ம். ம்.
இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா எதுவும் லூஸ் ஆகிடக்கூடாது, பில்டிங் டேமேஜ் ஆகிடக்கூடாது.
ம்.
Plus we also had the problem of acoustics அங்கே. ஸோ ஏன்னா சர்ச்சுங்கிறதுனால அவங்க அந்த வோக்கலைசேஷனுக்காக அந்த அக்கூஸ்டிக்ஸ்லாம் பயங்கர ஹையாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஸோ நார்மலாக பேசுகிற சவுண்டு அங்கே வந்து இன்னும் ஒரு ஹண்ட்ரட் டைம்ஸ் இன்னும் அதிகமாக கிடைக்கும்.
வேற மாதிரி.
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எப்படி அது குறைக்கணும், we had lot of issues going on. Plus இன்னொரு மேஜரான இஷ்யூ நாங்கள் என்ன ஃபேஸ் பண்ணோம்னா, we had the problem of அந்த ஐ ஆங்கிள் ப்ராப்ளம் சொல்லுவோம் இல்லையா?
Okay.
So we had that problem because நம்ம வந்து the height is almost about ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் கிட்ட இருக்குது அந்த height of the ceiling. So அந்த மாதிரி இருக்கும்போது when the you know people are standing down there, அவங்க வந்து அவ்வளோ ஏறி நின்று பார்க்கும்போது அந்த ஆங்கிள் அண்ட் அந்த பர்செப்ஷன் ஆஃப் அந்த டெக்னாலஜி வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கணும், வித்தவுட் எனி கிளிச் ஆகாமல் இருக்கணும்.
போகணும். ம். ஓ!
ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் மேத்தமேட்டிக்கலி கால்குலேட் பண்ணி போடுறதுக்குலாம் நிறைய இருந்துச்சு.
ம்.
ஸோ ஆஃப்டர் கிராசிங் ஒவ்வொரு ஹேர்டலாக வரும்போது ஒரு ஒரு ஹேர்டில் கிராஸ் பண்ண அந்த ஒரு ரிசல்ட்டாக அந்த அப்ரிசியேஷன் அவார்டு எங்களுக்கு சிஎம் கையால் கிடைக்கும் போது it was very very happy for us like to do it successfully.
ம். Super, super. இந்த ஃபாரஸ்ட்ட பத்திலாம் நெறைய சொல்லியிருந்தீங்க. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம். அதோட இதெல்லாம்.
ஸோ இப்போ வந்து you know there are lot of forest everywhere. இந்த ஜூஸ் இருக்குது, அப்புறம் இந்த சில்ட்ரன்ஸ் பார்க்ல, ஸ்னேக் பார்க்ல எல்லாமே இருக்குது.
ம். ம்.
ஒரு you know நம்மளோட ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்த ஜூஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது முன்னாடிலாம் வந்து ஒரு ஸ்னேக்கை வந்து அவங்க காட்டுறாங்கன்னா they will do the demonstration with a live animal.
ம். O!
So நம்ம அந்த ஹார்ம்ஃபுல், நம்ம இந்த அனிமல் ஹார்ம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட கவர்மெண்ட்டும் சரி இல்லை கோர்ட்ஸும் சரி நிறைய அந்த ப்ரொடெக்ஷன், வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷனுக்காகவே வந்து நிறைய ரூல்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அனிமல் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஹார்மோ தீங்கு எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது how will the you know people see? இப்போ அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு யூனிக்காக பார்க்கணும்னா என்னதான் அவங்க தூரத்துல நின்று பார்த்தா கூட they want something to interact and இல்லையா?
ஆமாங்க. ஆமா.
பட் நம்ம அந்த அனிமல் கிட்ட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ண விட முடியாது.
ம். பண்ண முடியும் முடியாது.
It could be dangerous, it could be harmful for the animal, எல்லாமே இருக்கலாம்.
risk.
ஸோ அதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? So let's create a digital zoo. சரி, வெறும் டிஜிட்டல் ஜூ கிரியேட் பண்ணோம்னா நார்மலா நீங்க வந்து ஒரு வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ அந்த வீடியோக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்?
ஆமா. டிஃப்ரெண்ட்டாக.
ஸோ that's where இந்த டெக்னாலஜி கால் ஆக்மெண்டட் ரியாலிட்டி நம்ம கொண்டு வரோம். ஸோ இந்த ஆக்மெண்டட் ரியாலிட்டி டெக்னாலஜியில் we created an A R zoo for forest department.
ம். super.
So அதுவும் ஃபர்ஸ்ட் ஆஃப் it's கைண்டாக when it was done in two thousand nineteen actually. So அது பண்ணும்போது you get to see yourself on screen and experience அந்த லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணி you get to experience the whole technology.
ம். ம்.
இதுல யூனிக்கான விஷயம் என்னன்னா, this technology was இதுல யூனிக்கான விஷயம் என்னன்னா, this technology was initially you know demonstrated by National Geography in a Dubai Mall.
ஓ! Super, super.
அந்த டைம்ல இருந்தது. பட் அங்கே வந்து அவங்களால டைரக்டா ஆக்மெண்ட் மட்டும்தான் பண்ணாங்க animals. They never created a land changing, habitat changing இது கொண்டு வரல.
ஓ! அப்பா!
So the for the first time, I think I think there is it's not there anywhere, but we did it for the first time where உங்களோட ஹேபிட்டடும் சேஞ்ச் ஆகிற மாதிரி we created the surrounding.
ம். First time. தெரியும்.
So that was a very unique project that was done.
ah super.
It is also one of a very key key highlights of our company.
Super.
So அந்த மாதிரி ஒரு ஏஆர் ஜூ கிரியேட் பண்ணும்போது it really caught attention of many people.
ஆ.
ஓ, இந்த மாதிரியும் நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாமா?
பண்ண முடியும். எக்ஸ்போர்ட் பண்ண முடியல.
So it was like very exciting for the people.
ஆமா. அங்க பார்த்து இது வரைக்கும் என்ன சொன்னாங்க? அந்த மாரி பார்த்தாங்களா? அவங்க பார்த்து அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன சொன்னாங்க? ஃபீட்பேக் என்ன குடுத்தாங்க?
So actually அந்த ஓப்பன் பண்ண ஒரு ஆமா ஆமா ஸோ அந்த டைம்ல ஓப்பன் பண்ண கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான் அது வந்து இனாகிரேட் பண்ணியிருந்தாங்க.
<laughs> ஏன்னா அவங்களுக்கு புதுசா இருக்கும். ஆமா. ம்.
ஸோ அது மினிஸ்டர்ஸ், நம்மளோட honourable ministers of fisheries department, அப்புறம் forest department and one more இன்னும் ஹானரபிள் மினிஸ்டர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க தான் இனாகிரேட் பண்ணி ஆக்சுவலி ஆக்சுவலி அதுவும் வந்து சிஎம் சார் தான் இனாகிரேட் பண்ணியிருக்க வேண்டியது.
ம்.
பட் அந்த செட் ஸ்கெடியூல் செட் ஆகாதனால we had to go ahead.
ஓகே.
So அதை இனாகிரேட் பண்ணும்போது ஜஸ்ட் இந்த த்ரீ டேஸில் the collections were totally like beyond our imagination. Like for example, அந்த அவங்க கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்களோட கலெக்ஷன், அந்த per day collection compared to Vandalur Zoo is one of the biggest zoo.
ம். O! ம்.
So அதை கம்பேர் பண்ணும்போது that was like completely went above and beyond. அந்த கலெக்ஷனை பீட் பண்ற அளவுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கோட கலெக்ஷன் இருந்துச்சு.
அப்படியா?
And that was very heart warming to see that.
அப்படி.
And சில பேர் வந்து வந்து சொன்னாங்க, because the park closes around like five thirty six, அந்த டைமிங்ல க்ளோஸ் ஆயிடும்.
ம்.
So there were people who came from even from a different place, like மதுரையிலேருந்துலாம் வந்துட்டு, இல்லை மேடம், கொஞ்ச நேரம் போட்டு விடுங்களேன், கொஞ்ச நேரம் போட்டு விடுங்களேன், நாங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம் சொல்லி வெயிட் பண்ணி, அந்த லாங் கியூஸை தாண்டி வெயிட் பண்ணி, ரிக்வெஸ்ட் பண்ணிலாம் பார்த்துட்டு போனாங்க.
ம். பரவால்ல. பார்க்குறாங்க. பார்த்துட்டு பெரிய அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
So that was a very unique, yes, that was <laughs> very unique experience actually.
கண்டிப்பா. ம்.
So அந்த மாதிரியா இருந்துச்சு.
இப்ப அடுத்து உங்களோட ஃபியூச்சர் இது மேடம் ப்ராஜெக்ட்.
ஸோ இன்னும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஏஐங்கிற சொல்லி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லி இப்போ புதுசாக வந்துட்டு இருக்குது.
ஆமா, நிறைய வந்திருக்கு trending.
So when A I and these technologies go hand in hand, அது வந்து it it becomes a really powerful demonstration machine மாதிரி ஆயிடும். ஏன்னா previously now we had only the option of creating something and directly showcasing it.
ம்.
இப்போ ஏஐங்கிற கான்செப்டை கொண்டு வந்துட்டு நம்ம டேரெக்டாக இதோட கம்பைன் பண்ணும்போது இது you get to interact in real time. So I think அது வந்து ஒரு that will provide a huge advantage for us. அது ப்ரொவைட் பண்ணுற ஒரு அட்வான்டேஜ் இருக்கிறதுனால இன்னும் அதனோட யூனிக்னஸ் இன்னும் பயங்கர லெவல், you know like மூவிஸ்ல காட்டுற அளவுக்கு ஆயிடும்.
டெவலப் டெவலப்
இப்போ இந்த ஹாலி ஹாலிவுட் மூவிஸ்ல காட்டுற மாதிரி ஆஹ் இந்த மாதிரி டச் பண்ண அப்படியே பேசுவாங்க.
ம். எஸ், அந்த மாரி.
அந்த மாதிரி ஒரு நம்மளோட டிராவல் பண்ணி வர பர்சன் மாதிரியே இருப்பாங்க, ஒரு டிஜிட்டல் பர்சன் மாதிரியே இருப்பாங்க.
ம். ஆமா.
ஸோ அந்த லெவலுக்கு அது வந்து ரொம்ப யூனிக்கா போகணும்.
ரோபோலாம் வந்தது. அதுக்கப்புறம் பேச
ஆமா, ஸோ அந்த மாதிரி நம்மளோட எந்திரன் மூவில வர மாதிரிலாம் வந்து வர ஆரம்பிச்சிரும்.
ம். ஆமா. ம்.
So the future is really bright for this field.
ஆமா. இன்னைக்கு எப்படி ட்ரெண்டிங் எப்படி போயிட்டு? இப்ப நீங்க எப்பலாம் சொல்ல போறீங்க. உங்களுக்கு காம்படிஷன்ஸ் எப்படி இருக்குது? நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
எங்களோட காம்படிஷன் மேஜரா பார்த்தீங்கன்னா is the you know ஒரு நம்ம கண்டென்ட் நம்ம வந்து கியூரேட் பண்ணும்போது the amount of hard work goes into that. இந்த அந்த கண்டென்ட் கிரியேஷன், நம்ம கண்டென்ட் கண்டென்ட் சொல்றோம்.
ம்.
நார்மலாக கண்டென்ட் கிரியேஷன் சொல்லும்போது everyone just thinks like, okay, இவங்க வேணா வீடியோ எடுத்து போடுறாங்களா, அவ்வளோதான் கண்டென்ட் கிரியேஷனா.
ம்.
பட் நம்ம ஒரு அனிமேஷன் ஸ்டைலில் நம்ம போகும்போது அந்த அனிமேஷனுக்கு ஆற அந்த எஃபெக்ட், அந்த எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும்.
ஸ்டைல். ம்.
ஏன்னா because ஒரு அனிமேஷன் எடுத்தோம்னாலே எக்கச்சக்க டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது.
நிறைய.
ஆல்மோஸ்ட் it's like creating ஒரு மூவிக்கு கிரியேட் பண்ற பட்ஜெட் அளவுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கும்.
அது அப்பா! அவ்ளோ தூரம்.
ஸோ அப்படி இருக்கும்போது we have to try to see like எப்படி நம்ம இதை எக்கனாமிக்கலாக எப்படி கொண்டு போய் at the same time not reducing the quality எப்படி நம்ம அதை வந்து எடுத்துட்டு போறோம்னு சொல்லி தான் எங்களோட பிக்கஸ்ட் சேலஞ்சே இருக்குது.
எக்ஸாக்ட்லி. சூப்பர்.
ஸோ பிக்கஸ்ட் காம்படிஷன் பார்த்தீங்கன்னா China is a competition for literally everyone.
ம். எல்லாத்துலயும் சைனா.
ஆமா, எல்லாத்துலயும் இருக்குது. அவங்களுக்கு வந்து எல்லாமே ரெடிமேட் பேக்கேஜஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க.
ம்.
ஸோ பட் அகெயின் நம்ம நம்மளோட ஃபோக்கஸே வந்து அந்த யூனிக் யூனிக்னஸ் கிரியேட் பண்றதுல இருக்கும்போது
இப்ப நீங்க சொல்ற மாரி இந்த சைனாக்கு இப்ப இந்தியாவுக்கு எப்படி இருக்குது?
லைக் சைனாவோட லைக் வித்தவுட் தேர் ஹெல்ப் ஆமா, without their help we cannot proceed.
நீங்களும் அனலைஸ் பண்ணியிருப்பீங்க.
ஏன்னா most of the manufacturing of these kind of technologies comes from different countries. நம்மளுக்கு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இங்கே இல்லை இந்தியாவில். So maybe I think if we have to grow as a கண்ட்ரினா it has to be நம்மளோட மேனுஃபேக்சரிங் எல்லாமே இங்கே இந்தியாவில் நடக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது அந்த ஹார்ட்வேர்லேருந்து, அந்த சிப்செட்லேருந்து, இந்த சாஃப்ட்வேர்ஸ்லேருந்து எல்லாமே நமக்கு இந்தியாவில் நடந்துச்சுன்னா we don't need to have the dependency on a different country. So அந்த டிபென்ஸ் டிபெண்டன்சி எலிமினேட் ஆகும். அட் the same time நம்மளுக்கு அந்த maintenance cost will come down. இப்போ ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்ல டேமேஜ் ஆகுது, we have to always send it back to a different பிளேஸ் காமிச்சு நம்ம வந்து இது பண்ணணும். சம்டைம்ஸ் இங் இங்கே டெக்னீஷியன்ஸ் இருந்தால் கூட there is only little that they can do. ஏதாச்சும் இன்னும் ரொம்ப டேமேஜஸ் இருக்குதுன்னா we have to send it back இல்லையா? ஸோ அந்தனோட லாஜிஸ்டிக்ஸ் ப்ராப்ளம்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய வரும்.
ம்.
So as a country we have to grow in any trade, the best solution is to have that home grown பிராண்டாக இருந்துச்சுன்னா it will be much more helpful.
ஓ, அந்த மாரி Super madam. இப்போ நீங்க ஒரு ப்ராஜெக்ட் குடுங்கன்னா எவ்வளோ நாள்ல அந்த ப்ராஜெக்ட் முடிப்பீங்க பொதுவா?
Depends on the complexity of the project.
ஓ!
இப்போ ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ஒரு you know difficulties இருக்குது, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, நம்ம நிறைய அனலைசேஷன் இருக்குதுன்னா, இல்லை அந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணுற அந்த அனிமேஷன் கான்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நிறைய டைம் தேவைப்படுதுன்னா, so depending on that it will take one or two months.
ம்.
But short term projects already நம்ம வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம், லைசன்ஸ் கண்டென்ட்டாக வச்சிருக்கோம், we are just giving for ரெண்டல்னா, so then it just takes around like one or two weeks maximum.
okay.
அந்த மாதிரி நம்ம பண்ணிடலாம்.
ரொம்ப சூப்பர். இது இன்டர்நேஷ்னலா அப்ராட்ல நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும் உங்களுக்கு. அத பத்தி எதாவது சொல்ல முடியுமா?
ஸோ இன்டர்நேஷ்னலி நாங்கள் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து we very much wanted to try Dubai அந்த மாதிரி.
Dubai இந்த மாரி துபாய் இந்த
ஏன்னா மிடில் ஈஸ்ட்ல வந்து இதுக்கான ஸ்கோப் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அது just
They they enjoy these kind of technologies. ஏஷியால சொல்லவே வேணாம், because this whole idea itself is inspired by Asian countries.
சொல்ல வேணாம். S. S.
So நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணும்போது when we saw in Singapore, மலேசியாலாம் பார்க்கும்போது, like their level you know their level of entertainment technology is on completely நம்மளால இமேஜின் பண்ண முடியாத லெவலுக்கு அவங்க வச்சிருக்காங்க.
ம்.
So that is what inspired us to do this here.
ம்.
So okay, நம்மளோட கண்ட்ரியில் we have to bring this here.
ம். பண்ண முடியாது.
நம்ம நம்மளோட ஸ்டேட் இல்லை நம்மளோட கண்ட்ரிக்கு நம்ம கொண்டு வந்துட்டு we have to இன்ட்ரடியூஸ்னு சொல்லிட்டு very early we we introduce this. ஒரு சின்ன ப்ராஜெக்டாக நம்ம ஸ்டார்ட் பண்ணது, ஹோலோகிராஃப்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணது.
ம்.
But now it I am happy to see that we have grown this much and we still need to grow further and bring in more டெக்னாலஜிஸ்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆ, சூப்பர் மேடம். நீங்க இந்த உங்களோட ஜேர்னில அப்படின்னா நிறைய ஸ்ட்ரகிள் சோதனைகள் இருந்திருக்கும். மறக்க முடியாதது சொல்ல முடியுமா? நிறைய கண்டி இந்த மாதிரியான ஒரு உமன் என்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு உமன்ஸ்க்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க லைஃப்ல மறக்க முடியாத சம்பவம்?
ஸோ நம்மளோட சுச்சுவேஷன் வைஸ் ஸ்ட்ரகிள்ஸ்னு பார்த்தா every step of the way we always have struggle. Struggles இல்லாமல் you know there is nothing that we cannot do. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, எவ்ரி ஸ்ட்ரகிள் வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி விடுறது.
ம்.
ஒன்று எக்ஸ்பீரியன்ஸில் அது வந்து உங்களை ஏற்றி விடும், இல்லைன்னா ஒரு லெசனில் உங்களுக்கு வந்து அதை ஏற்றி விடும்.
ம்.
ஸோ நான் I just don't think struggles as a negative aspect, but அது பாசிட்டிவாக நான் எடுத்துக்கிட்டு தான், whatever it may be, financial struggle or support struggle or the even the hardware struggle.
எடுத்துக்கணும். ம். ம்.
ஏன்னா சம்டைம்ஸ் நிறைய சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் நம்ப மாட்டீங்க, we will be begging the software or the will be begging the hardware, "Oh my God, please எப்படியாச்சும் ஒர்க் ஆகிடு."
ம். <laughs>
கரெக்டாக லாஸ்ட் மினிட்ல அது சம்டைம்ஸ் காலை வாரி விடும் அது. So will be you know like ஃபன்னியாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே.
பட் நம்ம கம்ப்யூட்டர் கிட்ட போய் பேசிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு நல்லா பண்ணிடு, let nothing ஹேப்பன்னு சொல்லிட்டு பேசுவோம்.
<laughs> கண்டிப்பா. எல்லாருக்கும் இதுதான்
ஸோ ஆமா ஆமா ஸோ அந்த லெவலுக்குலாம் அது நடந்திருக்குது.
கண்டிப்பா.
ஆம், அந்த ஸோ I guess like எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஸ்ட்ரகிள் இருக்குது. லைக் ஸ்ட்ரகிள் இல்லாம எதுவுமே அஹ், ஏதோ ஒன்று ஸ்மூத்தா நடந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு I don't think anything is there.
சரி, கண்டி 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 கண்டிப்பா. சக்ஸஸ் ஆக முடியாது. கண்டிப்பா. கண்டிப்பா. Main reason for உங்க ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க? நீங்கள் இவ்வளோ ட்ராவல் பண்ணோம்னா சார் என்ன சொன்னாங்க husband?
Husband, so actually இந்த கம்பெனி கோஃபவுண்ட் பண்ணதே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் I together தான் நாங்கள் கோஃபவுண்ட் பண்ணோம்.
Super.
And I think without him it's like like it's not completely on my shoulders. The whole company is not on the foundation of my shoulders. It's like எங்க ரெண்டு பேரோட சேர்த்து தான் இந்த கம்பெனியே.
அப்படியா?
So without him I don't think anything would have happened.
ம்.
அதனால he's one of the biggest support. He's he's the main pillar of this company. So yes, அதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் what kind of support he provides.
Okay sir. தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பா. கண்டிப்பா. லாஸ்ட் ஒன் மேடம், இங்கே உங்களோட கிளைண்ட்ஸ் உங்களை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? Last camera.
என்னோட கிளையண்ட்ஸ்க்கு வந்து நான் என்ன சொல்றேன்னா, you know be more like in I think in Chennai comparatively நாங்கள் மிச்ச ஸ்டேட்ஸில் பார்க்கும்போது in Chennai there is a less you know there is a lot of hesitancy towards there is a lot of hesitancy towards uh, you know going for these kind of unique technologies. ஓ, இவ்வளோ செலவாகுதா, இல்லை இவ்வளோ பண்ணணுமா, why should we do thisனு இருக்குது. But you see the growth of our oh முன்னாடி ஒரு ஒரு ten years back you had only like landline phones to talk to. But ஒரு டென் இயர்ஸ்ல நீங்க பார்க்கும்போது you can see how ஒரு மொபைல் வந்து மொபைல்லேருந்து you have transform to a smart phone, smart ஃபோன்லேருந்து now you have transform to smart watches, அதுலேயே நீங்கள் ஃபோன் பேசலாம். So the growth will always be there. So இந்த மாதிரி ஒரு நியூ டெக்னாலஜிஸ் வரும்போது I think we should be more accepting towards it and not be scared of it. So you should have that willingness to go ahead and try. I'm sure you'll all enjoy it.
Okay madam. ரொம்ப நைஸ் இன்டர்வியூ மேடம். ரொம்ப thank you madam. Thank you so much.
Thank you so much. Thank you so much for the opportunity.
Thank you much. Thank you.